ஜெய் ஸ்ரீ பரமஹம்ச சச்சிதானந்த யோகீஸ்வரர். இந்த பதிவு வந்து சித்ரா பௌர்ணமிக்காக ஒரு முக்கியமான பதிவு. சித்தர்கள் எழுந்து முழு ஆக்னியில் நடமாடி எல்லாருக்கும் அருள் பாலித்து கொண்டிருக்கிற இந்த சமயத்தில் இந்த சித்தர்களுக்கே உரிய அஷ்டமா சித்தி பற்றின ஒரு சின்ன தெளிவு விளக்கம். அப்புறமா நம்ம ராஜு சார் இப்போ சமீபத்தில் பயிற்சி கொடுத்தார் இல்லையா, பிராணாயாம பயிற்சி, அதில் ஒவ்வொரு அங்குல சுவாசத்துக்கும் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றின ஒரு சின்ன விளக்கமும் இதில் சேர்ந்துருக்கும். இது கொஞ்சம் நீளமாக போனாலும் நிறையா விஷயம் இருக்கும், இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கேட்கலாம். ஸோ இப்போது நம்ம சித்தர்கள் அஷ்டமா சித்திங்கிறது வந்து பல விதத்தில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது மூணு மெயினான மெத்தடு. ஒன்று வந்து மாந்திரீகம், தாந்திரிக் ப்ரொசீஜர்ஸ். இன்னொன்று வந்து கல்ப மருந்துக்கு உட்பட்டது, அந்த காயக்கல்பம்னு சொல்லக்கூடிய அந்த உடம்பையே கல்பமாக மாற்றி செயல்பட வைக்கிறது. அறிவியல் ஞானத்திற்கு உட்பட்டதுன்னு மூணு வகையாக இருக்குது. இது வந்து சித்தர்களுக்கே உரிய ரகசியமாயும் இருக்குது. இது வந்து அகஸ்தியர், கருவூரார் போன்ற மகா சித்தர்கள்லாம் வந்து மாந்திரிகத்துக்கு உட்பட்டதாக இருந்திருக்காங்க. கருவூரார் மாந்திரிகம் அந்த மாதிரி அஷ்டமா சித்துல வந்து சில பாடல்கள் வழியாக இது எப்படி சார் தெரிஞ்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு சில பாடல் வழியாக இது வந்து மாந்திரிக வகையிலான இது பண்ணியிருக்காங்க, இது வந்து மெய்ஞானத்தின் வழியாக பண்ணியிருக்காங்க, இது கல்ப மருந்துக்கு உட்பட்டது, அந்த மாதிரி நம்ம பிரிச்சிருக்காங்க அந்த காலத்தில். இதில் அஷ்டமா சித்திகள் என்னென்னா அனிமா, மகிமா, லஹிமா, கரிமா, பிராரப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம். இது குயிக்காக இது என்னென்ன ஒன்று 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 சொல்லிக்கலாம் தெரிஞ்சுக்கணுன்னா, அனிமானா அதிநுண்மை வாய்ந்தது, ரொம்ப நுண்ணியது, நுண்ணுடல்னு சொல்கிறோம்ல அந்த மாதிரி. மகிமா பெருந்தகைமைன்னு சொல்லுவாங்க, பருமை வாய்ந்தது, ஹெவினஸ். லகிமானா தொய்மை, நிறையின்மை, அதாவது ரொம்ப ஒரு பலூனை கையில் எடுத்தால் எப்படி இருக்கும், கையில் எடுத்திருக்கிற ஒரு ஃபீலிங்கே இருக்காதுல்ல, அந்த மாதிரி. கரிமான்னு சொல்கிறது வந்து நிறைமை, அகெயின் நிறைந்து இருக்கக்கூடியது, பிரம்மாண்டமாக இருக்கக்கூடியது. பிராரப்தி எண்ணியதை எண்ணியவாறு பெறுதல், நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கிறது. அந்த மகாபாரதத்துல எல்லாம் பார்த்துருந்தா கை எப்படி வச்சோன்னா ஒரு அம்பு வரணும், இத்தனை வில்லு வரணும்னு டக்குன்னு வருது இல்லையா, அது அந்த ஒரு சித்தி. அது பிராகாமியம்னா போக்குவரவு எண்ணத்தினால் பற்பல வடிவங்கள் எடுத்தல், நம்மளே மாறுறது, வேறு உருவமாக மாறுறது. ஈசத்துவம்னா இறைத்தன்மையவே பெறுறது, இறை இறையாய் மாறுவது, இறைத்தன்மை பெறுவது. வாசித்துவம்னா ஈர்ப்பு சக்தியை பெறுதல். அந்த ஏழாம் அறிவு படத்தில் அப்படியே கண்ணால் பார்த்தோன்னே அப்படியே அவங்கள பண்ண வைக்கிறாங்களா, அது அட்ராக்ஷன் கொண்டு வருது, ஈர்ப்புத்தன்மை கொண்டு வருது. இது இப்போது ஒவ்வொரு இதை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, பன்னிரெண்டு அங்குல போக்குவரத்துக்கு போக்குவரத்தாக உள்ள சுவாச நிலையை மாற்றி உள்முகமாக செயல்பட வைக்கும்போது அஷ்டமா சித்தி எனும் சித்துக்கள் வாய்க்கின்றன என்பதனை அறிந்தவர்களே சித்தர்கள். சுவாசகதியை உள்ளடக்கும் போது அடையும் யோக சித்திகளை பற்றி சிவஸ்ரோதயம் என்றும் நூலில் எடுத்து கூறப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பாட்டு மாதிரி சொல்கிறாங்க. ஒரு அங்குல மூச்சுக்கு என்ன அடக்குனா என்ன நடக்குது அப்படின்னு ஒவ்வொரு அங்குலத்துக்கும் அது மேலே போக போக என்னன்னுங்கிறது அப்படியே அழகாக சொல்லியிருக்காங்க. அதை அப்படியே நான் இது நானாக உற்பத்தி பண்ணுறது எதுவும் இல்லை, அதை நான் படிக்கிறேன், அப்படியே கேட்டுக்கோங்க. ஏகாங்குலே கிருதே நியூனே பிராணே நிஷ்காமதாமதா அப்படின்னா சுவாசத்தை ஒரு அங்குலம் உள்முகமாக அடக்கினால் உலகப்பற்று நீங்கும். வெறும் ஒரு அங்குல சுவாசத்தை உள்முகமாக அடக்குனா நம்ம டிசையர்ஸ் கண்ட்ரோல் ஆகுங்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக மனதின் கண்ட்ரோல் கிடைக்குது, மனோநிகிரகம் உண்டாகுது. ஆனந்தஸ்ததுதீயஸ்ய இரண்டங்குல சுவாசத்தை அடக்கும் போது ஆனந்தம் ஏற்படும். கவிசக்தி சத்ருதீயக அப்படின்னா மூன்றங்குல காற்றை அடக்கும் போது கவி பாடும் திறமை உண்டாகும். வாசா சித்தி சதுர்த்தேச நான்கு அங்குல சுவாசத்தை உள்முகமாக்கினால் வாக்கு சித்தி ஞானம் ஏற்படும். நான்கு அங்குல சுவாசத்தை இப்போ நம்ம ராஜு சார் சொல்லித்தரார் இல்லையா, ஒரு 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 அங்குலம் அப்படின்னு அப்படின்னு உள்ள நிறுத்தி பண்ணுங்க. அந்த மாதிரி கண்ட்ரோல் நாலு அங்குல சுவாசத்தை கண்ட்ரோல் பண்ணோம்னா நம்ம வாக்கு நம்ம சொல்கிறது நடக்கும் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. தூர திருஷ்டியஸ்து பஞ்சமே ஐந்து அங்குல பிராணக்காற்றை உள்ளடக்கினால் முக்கால ஞானம் யார் ஏற்படும். முன் பின்னாடி நடந்தது, இப்போ நடக்க போகிறது, இப்போ நடந்துட்டு இருக்கிறது, நடக்க போகிறது எல்லாத்தையும் அறியக்கூடிய அந்த திருஷ்டியானது, ஞான திருஷ்டியானது கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஷஷ்டேது ஆகாசகமனம் ஆறு அங்குல சுவாசத்தை உள்முகப்படுத்தினால் பருவுடலை சார்ந்த நுண்ணுடலின் கணம் குறைந்து ஆகாயத்தில் சஞ்சாரம் செய்யலாம். பியூட்டிஃபுல்லாக புரியுதுங்களா? இப்போ திடீர்னு இப்போ கூட சமீபத்தில் ஒரு கேள்விப்பட்டேன், திருவண்ணாமலையில் ஒரு சித்தர் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தார், திடீர்னு ஆகாய மார்க்கமாக பறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் சும்மா கிடையாது, இதெல்லாம் வந்து விட்டலாச்சாரியார் படம் பார்த்துட்டு மேஜிக் கிடையாது, இது எல்லாமே வந்து அந்த சித்தியினால் நடக்கக்கூடியது. இப்போ இந்த கல்ப சித்து அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா மூச்சு பயிற்சியோட சேர்ந்து ஒரு சின்ன ஒரு மூலிகையை அரைச்சி ஒரு பந்து மாதிரி ஆக்கி அதை நாக்கு கீழே அடக்கிட்டு அந்த மாதிரி ஒரு செயலை செய்வாங்க. இது வந்து எப்படின்னா ஷஷ்டேது ஆகாச கமனம் அப்படின்னு ஆறங்குல சுவாசத்தை உள்முகப்படுத்தினால் பருவுடலை, பருவுடல்ங்கிறது நம்மளோட ஃபிசிக்கல் பாடி, அதை சார்ந்த நுண்ணுடலின் கணம் குறைந்து, நம்ம நுண்ணுடல்ங்கிறது வந்து we have our subtle பாடின்னு சொல்கிறோம் இல்லையா. இதெல்லாம் வந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ஆராய்ச்சி பண்ணது. இதெல்லாம் வந்து அப்படியெல்லாம் இருக்கா இப்படியெல்லாம் இருக்கான்னா அதை பற்றி எனக்கு பேசுகிறதுக்கு இஷ்டம் இல்லை. நம்புறவங்க இதை தெரிஞ்சுக்கலாம் மேலும், அவ்வளோதான். ஸோ ஆகாயத்தில் சஞ்சாரம் செய்யலாம். அந்த உடம்பை வந்து கனத்தை குறைச்சிக்கிட்டு இப்போ என்ன ஆகும், நம்மளோட இருக்கிற கிராவிட்டியோட நம்ம குறைஞ்சிட்டோம்னா நம்ம மிதக்க ஆரம்பிச்சிருவோம்ல. It's all pure சயின்ஸுங்க. சண்டவேகச்ச சப்தமே, ஏழு அங்குலம் உள்முகப்படுத்தினால் வாயுவேக சக்தி ஏற்படும், காற்றினுடைய சக்தி. அதனால தான் அந்த ட்ராவல், இந்த டைம் ட்ராவல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த விண்டோட ஸ்பீடில் ட்ராவல் பண்ணி போகிறது, அந்த ஒரு சக்தி கிடைக்கிறது. அஷ்டமே சித்திய சைவ, எட்டங்குல சுவாசம் உள்ளடக்கும் போது அஷ்டமா சித்தி பெறும். அந்த எல்லா அனிமா மகிமா கரிமா லகிமா பிராகாமியம் பிரா வாசித்துவம் ஈசத்துவம் எல்லாமே வரும்னு சொல்கிறாங்க. நவமே நவயோனிதா, ஒன்பதங்குலம் உள்ளடக்கினால் நவநிதிகளை பெற்றவராவார். தசமே மூர்த்திச்ச, பத்தங்குல சுவாசம் உள்ளடக்கும் போது பத்து விதமான அருவ உருவங்கள் எடுக்கும் ஆற்றல் உண்டாகும். நினைச்ச உருவங்களை எடுத்து மாறி போகலாம். சாயனேகா தசே பவித், பதினோரு அங்குலம் சுவாசம் உள்ளடக்கினால் உடலின் நிழல் இல்லாமல் நுண்ணுடலுடன் பிரபஞ்சமெங்கும் சென்று வரலாம். பதினோரு அங்குல சுவாசத்தை அடக்கினால் இந்த நிழல் கூட கீழே படாமல் நுண்ணுடல் சட்டில் பாடியோட இந்த பிரபஞ்சம் பூரா அந்த பிரபஞ்சம் பூரா போயிட்டு வரலான்றாங்க. துவாதேசே ஹம்சசாரஸ்ச கங்காமிருதரசம் பிபேத் ஆனகாக்ரம் பிராணபூர்ணே கஸ்ய பக்ஷ்ய யஜ்ஞபோஜனம். பன்னிரண்டங்குல சுவாசத்தை தலை உச்சியான பிரம்மரந்திரத்தில் அடக்கும்போது மதியமுதம் பருகுவர். இதனால் பசிதாகமில்லாமல் நிர்விகல்ப சமாதியில் இருப்பவர் அது இது என்ற வேறுபாடில்லாமல் ஒரு நிலை காணும் ஞான சித்தராவார். அதுதான் நம்ம கடப்பை ஸ்ரீ பரமஹம்ச Sachidananda Yogeeshwarar அடைந்திருக்கிற நிலை. நிர்விகல்ப சமாதி, பன்னிரெண்டு அங்குல சுவாசத்தை உள்ளடக்கி அந்த உள்ளிருந்து வரக்கூடிய மதிய அமுதம் பருகுவர். அந்த உள்ளேயே அந்த ஞான அமிர்தம் சுரந்து அந்த எச்சில் வந்து அவங்களுக்கு அமிர்தமாகி உள்ள ஒரு எனர்ஜி சோர்ஸாக ஆக்ட் பண்ணி அதில் இருக்கிற எமனேட்டிங் எனர்ஜி உள்ள அந்த லிங்க வடிவத்தில் வெளியில் வந்து அந்த பிரம்மரந்திரம்னு சொல்கிறது வந்து உச்சந்தலையில் இருக்கிற அந்த சகசிரார சக்கரத்துக்கு மேலேயே இருக்கக்கூடிய அந்த துவாதசாந்தம்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் அந்த எனர்ஜி எமினேட் ஆகி வெளியே வந்து சுவாமியோட சிலை வழியாகவும் லிங்க வடிவத்திலையும் அந்த இடத்துல ஃபுல்லாக அந்த ஆற்றல் ஆற்றல் அந்த எனர்ஜி பரவி நம்ம வந்து அதை அனுபவிக்க முடியுது. இப்போ கூட சமீபத்தில் ஒரு வீடியோ இன்டர்வியூ பார்த்தோம். ஒரு அம்மா மலேசியாவிலேருந்து வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா, அப்போ அங்கே சுவாமி வந்து கண்ணை அசைக்கிறாரு, தியானம் பண்ணுற, இது எல்லாமே நம்ம பார்க்கும்போது என்னடா இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, நமக்கு தெரியலையே, சும்மா அவங்க சொல்கிறாங்களோ அது அப்படி தான் நமக்கு வந்து ஜென்ரலாகவே நம்மளோட சாதாரண மனதானது அப்படி நினைக்கக்கூடியது தான். ஏன்னா நமக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், அது நம்ம மேலே தப்பு சொல்லிக்க முடியாது. இப்போ ஒரு அருமையான திருஷ்டாந்தம் சொல்லுவாங்க. ஒரு நமக்கு கண்ணில் இப்படி பார்க்கும்போது மேலே இருக்கிற சீலிங், செவுரு, இப்படி லைட்டாக திரும்பி பார்த்தா சைடில் நம்ம முன்னாடி என்ன இருக்குது, யார் இருக்கா, பெரிய வண்டி வருது, ட்ரெயின் போகுது, ஏரோப்ளைன் போகுது, இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது இல்லைங்களா? இப்போது இந்த ஒரு சின்ன எறும்பு எடுத்துக்கோங்க. அந்த கட்டெறும்பு எடுத்துக்கிட்டு அது ஊறிட்டு போகும்போது அது கண்ணை விரித்து பார்த்ததுன்னா அந்த செவுத்தோட சின்ன அந்த செவுத்துல வந்து சைடில் ஓர கல் மாதிரி பதிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அது மட்டும்தான் அதுக்கு தெரியும். அதோட டைமென்ஷனில் அது மட்டும்தான் தெரியும், கலர் கூட தெரியாது அதுக்கு. அந்த தரையில் அதை சுற்றி அந்த கல் பதிச்சிருக்கிறது மட்டும்தான் அதோடைய உலகம். சிங்கிள் டைமென்ஷன் வச்சுக்கலாமா அதை? அப்படி எடுத்துட்டா அதுக்கு வந்து அதுக்கு மேலே ஒரு செவுரு இருக்குது, இந்த சைடில் ஒரு டேபிள் இருக்குது, இந்த பக்கம் மக்கள் இருக்காங்கங்கிறது கூட, அப்படி ஒரு உலகம் இருக்குங்கிறதே அதுக்கு தெரியாது. அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சதை வச்சுக்கிட்டு இவ்வளோதான்னு நம்ம நினைக்க முடியாதுங்க இல்லையா? ஸோ நமக்கு பார்க்க முடியறது இவ்வளவு, நமக்கு பார்க்க முடியாதது எவ்வளோ இருக்கும் சிந்திச்சு பாருங்கள். Just give a thought in this area. நம்மளால் அந்த எறும்பு நம்மளா கம்பேர் பண்ணிக்கோங்க, எறும்புனால எவ்வளோ பார்க்க முடியுமோ அது பார்க்குது. அந்த மாதிரி நம்மளால் எவ்வளோ பார்க்க முடியுதோ, நம்ம மனதுக்கு எவ்வளோ தெரியுதோ, அந்த பிரம்மரந்திரத்தின் வழியாக தான் நம்ம பார்க்க, கண்ணுங்கிற ஒரு கருவினால நம்ம பார்க்கறது கிடையாது. உள்ளே இருக்கிற பிரம்மரந்திரம் அந்த நாடி நரம்புகள் வழியாகத்தான் அதை செயல்பட வைக்கிறது. இப்போ தான் நல்லா நீங்கள் யோசிக்கணும். இந்த ஜீவபிரமைக்கு வேதாந்த ரகசியத்தில் ஐயா ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க, கண் இல்லாமல் குருடனா இருக்கிறவன் கனவு காண்றது இல்லையா, அப்போ அவனுக்கு அது காட்சி தெரியறது இல்லையா, எப்படி தெரியுது? அதுக்காக physical eye is not very important. அது வந்து வெறும் ஒரு மீடியம் தான். உள்ளே இருக்கிற அந்த பிரம்மரந்திரத்திற்கு சக்தி இருந்தால், பிராண ஆற்றல் உள்ளே இருந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும். அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது, இந்த பிராண சக்தியினுடைய பவர் என்னங்கிறது தெரியுது இல்லையா? ஸோ இதில் முடிவாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு, நேற்றுக்கு நடந்த சித்ரா பௌர்ணமி இது வந்து ஒரு புது எனர்ஜி ஆற்றல் நிரம்பி இருக்கும் எல்லா பக்கமும். சித்தர்கள் வந்து ஏன் இல்லைன்னா இல்லையா அப்படின்னு கேட்குறது வந்து ஒரு சிறப்பான ஒரு கேள்வி இல்லை. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல ஃப்ரெஷ்ஷாக ஒருத்தங்க ஒரு பர்ஃப்யூம் அடிச்சுட்டு போனாங்கன்னா உடனே அந்த இடத்துல இருந்தோம்னா அந்த இடத்துல நமக்கு அந்த வாசம் ஈர்க்குது இல்லையா? அந்த மாதிரி இப்போ வந்து நிறைநிலையாக எல்லா பக்கமும் வந்துட்டு போயிருக்காங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் இருப்பாங்க. இப்போது அவங்களோட ப்ரெசன்ஸ், அந்த அதிர்வு, அலைகள், ஆற்றல், அந்த சக்தி நிலை வந்து எல்லா பக்கமும் இருக்குது. ஸோ இந்த நிலை இந்த நேரத்தில் இதை நம்ம கேட்கும்போது இதை வந்து ஸ்மரணை பண்ணும்போது நமக்கு வந்து அந்த ஆற்றலை ஈர்த்து கொள்ளக்கூடிய அந்த சக்தி கிடைக்கும். இந்த நேரத்தில் தயவு செஞ்சு சமீபமாக நம்ம ராஜு சார் அங்கே வந்து நடத்தின அந்த பிராணாயாம பயிற்சி எவ்வளோ பேர் தொடர்ந்து பண்ணுறீங்கன்னு தெரியாது. ஆனால் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா இப்போ right time to start again please. அதை வந்து ரொம்ப முறையாக பயிற்சி பண்ணி அந்த வீடியோ எடுத்திருப்பீங்க நிறையா பேர் அன்றைக்கி. அந்த வீடியோவை பாருங்கள். டவுட் இருந்தால் கேட்டுட்டு கிளியராக கரெக்டான வகையில் அதை பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கும். It's auspicious time. தயவு செஞ்சு இதை கண்டினியூ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.